om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த மங்களகரமான செவ்வாய்க்கிழமை காலையிலேயே நான் உன்னை தேடி வந்திருக்கேனா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உன்னை உயரத்தில் உச்சாணியில் வெற்றியின் விளிம்பில் உட்கார வைக்க போறேன். ஆம் என் செல்வமே, இன்று நடக்க போற எல்லா விஷயங்களும் நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில அதிசயமாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுது. உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையவே சந்தோஷமானதாக மாற்றுவதற்காக தான் இந்த நாளையே நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். உனக்கு வழியே இல்லாத வழியத்தில் கூட உனக்குன்னு ஒரு வழியை உருவாக்க இந்த கந்தன் நான் இருக்கும்போது நீ கண் கலங்கலாமா? இன்று செவ்வாய்க்கிழமை முதலாகவே உன்னை துன்பப்படுத்துகிற அத்தனை கஷ்டங்களையும் முறியடிக்க போறேன். உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்து போய் இன்று முதல் உனக்கான வாழ்க்கை ஜெயமாகவும் சந்தோஷமானதாகவும் மாறப்போகுது. ஒரே ஒரு நிமிஷம் நீ கண் கலங்கி, அப்பா முருகா எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, ரொம்ப நாளாக என் மனசில் இருக்க பிரச்சனைய சரி செய்யுங்கன்னு பொறுப்பை என்கிட்ட விட்டுட்ட, அது எல்லாத்தையும் சரி செய்யதான் இப்போது இந்த அதிகாலை வேளையில நான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. ஒரு விஷயத்தை அடையணும்னு ஆசைப்பட்டினா அதை அடைவதற்காக நீ எல்லா வகையிலும் நேர்மையாக போராடு. இப்படி நம்ம இதை அடைய ஆசைப்பட்டோம்னா இதனால என்னென்ன நடக்கும், நமக்கு கெடுதல் வருமா கஷ்டம் வருமானு எதையும் யோசிக்காம பின் விளைவுகளையோ தோத்து போயிடுவோமன்ற நினைப்பையோ பற்றி கவலைப்படாம நினைச்சதை அடையணும், நேர்மையாக வாழணுன்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள்ள உருவாக்கிக்கிட்டா அதுவே போதும். எப்போவுமே வாழ்க்கையில என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு மட்டும்தான் நீங்க யோசிக்கிறீங்களே தவிர மனிதர்கள் என்ன செய்யக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. எதை செய்யறதுன்றதை விட எதை செய்யக்கூடாதுன்றதுல நீ தெளிவாக இருக்கும் பட்சத்தில் சரியான விஷயங்கள் சிறப்பாகவே உன் வாழ்க்கையில நடந்துவிடும். எப்போவுமே பாவம் செய்வது எளிது, ஆனால் செஞ்ச பாவத்தை கழிப்பது ரொம்ப கஷ்டமான துன்பகரமான விஷயமாக இருக்கும். அதற்கு பதிலாக பாவமே செய்யாம இருந்திடலாம் அல்லவா? உன் வாழ்க்கையில நீ என்னதான் நல்லது செய்யணும் நன்மையை சம்பாதிக்கணும்னு நினைச்சாலும் நிறைய தவறும் தப்புகளும் நிகழ்ந்து உனக்கே அது பாவமாக வந்து சேர்றது எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் ரொம்ப யதார்த்தமா ஏத்துக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்காதே என் செல்வமே. உனக்கு என்ன தேவை, நீ என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்றதுல மட்டும் நீ கவனம் செலுத்தும் போதுதான் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக முன்னேற்றத்துக்குரியதாக மாறும். நீ எதை செய்ய ஆசைப்பட்டாலும் எல்லாருமே அதுக்கு சம்மதம் வைக்க தெரிவிக்கணும், சரி சொல்லணும்னு நினைக்காத. ஏன்னா உன்னுடைய ஆசையும் விருப்பங்களும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தோணலாம். எல்லாருமே நீ நினைச்சதை சரின்னு சம்மதிப்பது மிகவும் கஷ்டமான காரியம். அதனால தான் நீ எதை செய்ய நினைச்சாலுமே எல்லார்கிட்டையும் போய் கருத்து கேட்டுக்கிட்டே இருக்காத.
உன் மனசுக்கு அது சரின்னு உண்மைன்னு பட்டுச்சுன்னா நீ செய்ய ஆரம்பின்னு நான் சொல்கிறேன். எந்த சூழ்நிலையிலுமே நீ பக்தியையும் பொறுமையையும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமானாலும் நிச்சயமாக கிடைத்தே தீரும். உன் வாழ்க்கையில நீ வெற்றிகரமாக வாழணும்னு நினச்சினா எப்பவுமே அமைதியாக இரு. ஏன்னா அமைதிதான் நிரந்தரம். மற்ற எல்லாமே எப்போது வேண்டுமானாலும் மாறிப்போகும். அதே நேரத்தில் உன்னை எல்லாரும் தனியாக விடுறாங்களே, தவிக்க விடுறாங்களேன்னு கவலைப்படாமல் தனிமை இனிமையான விஷயங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. எல்லாருமே உன் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் உன் கூட இருக்க முடியாதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாவற்றையும் தனியே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு புத்தியுள்ள பிள்ளையாக இருந்துக்கோ. உனக்கு ஒரு கஷ்டமோ சோகமோ இருக்கு, அதை அடுத்தவங்க கிட்ட சொல்லி மனசை ஆறுதல் படுத்திக்கலாம் நீ நினச்சாலும் அடுத்தவங்க கிட்ட சொல்கிறனால உன் கவலை மாற போகிறதில்ல. யாரும் உனக்காக வந்து உன் கஷ்டத்தை எடுத்துக்க போகிறதில்ல. உனக்கு ஒரு துன்பமோ பிரச்சனையோ வந்ததுன்னா யாருமே கவலைப்பட மாட்டாங்க. அதற்கு பதிலாக நீ யாரிடமும் சொல்லாமல் உன் சோகத்தை உனக்குள்ளேயே மறைச்சிக்கோ. உனக்குன்னு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் நிச்சயமா எல்லாவற்றையும் உனக்காக இந்த murugan செய்து தருவேன். நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடு. நேரம் திரும்ப வராது என் செல்வமே. நீ நல்லா முன்னேறி வர்ற அதையும் சிறப்பாக சந்தோஷமா வாழ்றதையும் யாருமே விரும்ப மாட்டாங்க. நீ நல்லா இருக்கேன்றதை யாருக்கிட்டையும் போய் சொல்லாம உன் மனசுக்கு சந்தோஷமா நிம்மதியா நல்லா வாழ்ந்துட்டு போ. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நீ எதுக்காகவும் யாருக்காகவும் கவலைப்படவோ பயப்படவோ வேண்டாம். நீ எப்போது என்ன மனசார நினைச்சாலும் மறுநொடியே நான் உனக்குள்ள உன்னை தேடி வந்து உனக்கு எல்லா பிரச்சனைகளையும் தாங்கும் தைரியத்தையும் சரி செய்யும் வலிமையையும் திறமையும் கூட உனக்கு கொடுத்துருவேன். யாரோ உன்னை நிராகரிக்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, அலட்சியப்படுத்துறாங்கன்னா அதுக்காக நீ கவலைப்படவே வேணாம். ஏன்னா பொதுவாகவே இந்த உலகத்தில் விலை உயர்ந்த பொருட்களை பார்க்குறவங்க மட்டும் அதை வாங்க முடியாமல் அதை ஒதுக்கி வைக்கிறவங்க தானே இருக்காங்க. நீயும் அப்படி விலை உயர்ந்த விஷயமாக உன்னை நினச்சிக்கோ. அந்த விலை உயர்ந்த பொருளை மனிதர்கள் நிராகரிச்சாங்கன்னா அந்த பொருள் மீது ஏதாவது தப்பு இருக்கா என்ன? அவ்வளோதான் விஷயம். யாராவது உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, நிராகரிக்கிறாங்கன்னா உன்னுடைய அன்பும் உன்னுடைய திறமையும் அவர்கள் முன்பாக மிக உயர்வாக இருப்பதால் அதற்கு தகுதி இல்லாததாக அவங்க நினச்சிக்கிட்டு அவங்களே ஒதுங்கிக்கிறாங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. உனக்காக உன் வாழ்க்கையை நான் எப்படி திட்டம் போட்டேனோ அந்த பாதையில் தான் நீ பயணம் செய்கிறாய். பயமின்றி முன்னேறிப்போ. உனக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் கொடுக்குறேன். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் சேர்த்து நீ கனவிலும் நினைக்காத வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தருவேன். நீ எல்லாருக்காகவும் இறக்கப்பட்டு ஏமாந்து போயிருக்கலாம், ஆனால் ஒருபோதும் தாழ்ந்து தரங்கெட்டு போக மாட்டாய். உன்னை ஏமாத்தினவங்க வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் அவங்களால கடைசி வரைக்கும் இந்த பூமியில சாதிக்க முடியாது. ஒரு நாள் அவர்களை கீழே தள்ளி வீழ்த்தி விடுவேன் என் செல்லமே.
வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வெற்றி தோல்வின்னு ஒப்பிட்டு பார்க்காதே. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கிற விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் வச்சு முழு மனதிருப்தியோட வாழ பழகு. வெற்றிங்கிறது தானாகவே உன்னை நோக்கி வந்து சேரும். வாழ்வதற்காக தானே இந்த பூமியில பிறப்பெடுத்திருக்க. முழு மனசோட உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு உன் கடமைகளை செஞ்சுட்டு போ. கவலைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்றதுக்காக வாழ்க்கையை வாழ வேணாம், எனக்கு தேவையில்லை இந்த வாழ்க்கைன்னு சொல்லி உன்னால் தவிர்க்க முடியாது தானே. அதற்கு பதிலாக கிடைச்ச வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு மனசார மகிழ்ச்சியோட வாழ பழகு. உன் மனசு யாருடைய வாழ்க்கையவாது உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது நீ அதுக்காக கவலைப்படக்கூடாது. நேர்மறை எண்ணங்களோடு எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பி. வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சி கண் கலங்கி நிற்காதே. எத்தனை முறை நீ தடுக்கி விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்கிறதுக்கு இந்த முருகப்பெருமான் நான் வருவேன். உன்னுடைய பாதையில் மட்டும் நீ தொடர்ந்து முன்னேறு என் தங்கமே. நாம் எதுக்காக எங்கே பிறந்தோன்றது முக்கியமே கிடையாது. நீ என்ன சாதிக்க பிறந்தாய் என்பதுதான் முக்கியம். எப்போதுமே ஏதாவது ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சு சாதிக்கக்கூடிய ஆளாக இரு. நேற்று வரைக்கும் நடந்ததை உன்னால் மாற்ற முடியாது. நாளைக்கு இதுதான் நடக்க போகுதுன்று உன்னால் உறுதியாக முடிவெடுக்கவும் முடியாது. இது நடக்க வேணாம்னு உனக்கு பிடிக்காததை தடுக்கவும் முடியாது. இன்றைய நாளும் இந்த பொழுது மட்டும்தானே உன்னுடையது. அப்புறம் என்ன, வாழ்க்கையை மன அமைதியோட மனநிறைவோட வாழ தயாரானினா நடக்கும் எல்லா விஷயங்களும் உன் நன்மைக்காகவே நடந்து முடியும். உன் துன்பங்களையெல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்ய இந்த murugan நான் இருக்கேன். எப்பவுமே உனக்கான ஒரு புது விடியலோட புத்துணர்ச்சியோட உன் வாழ்க்கையை நீ தொடங்கணும்னு நான் நினைக்கிறேன். நீயும் புத்தம் புதிதாக மலரும் மலர்களைப் போல உன் வாழ்க்கையை புது நம்பிக்கையோட எதிர்கொள்ள தயாராகு. உதயக்காற்று உன் மீது படும் முன்பாகவே, சூரிய கதிர்கள் உன்னை வந்து சந்திக்கும் முன்பாகவே நீ சோம்பலை விரட்டிட்டு சுறுசுறுப்பாக எழுந்து உக்காந்திரு என் செல்லமே. வாழ்க்கையில நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு நினைச்சினா இருக்கிறது இருக்கட்டும், வர்றது வரட்டும், போவது போகட்டும், மிஞ்சுவது மிஞ்சட்டும்னு வாழ்க்கையை அதன் போக்கிலேயே ஏத்துக்க ஆரம்பி. இப்படி தேவையில்லாத விஷயங்களை சஞ்சலப்பட்டு உன் மனசு கஷ்டப்பட்டுச்சுன்னா அதுதான் உனக்கு துன்பத்தை கொடுத்துடும். எது தேவையோ எது அவசியமோ அதன் மீது மட்டுமே கவனம் செலுத்து. எப்பவுமே நல்லதையே நினைச்சினா உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும்படியும் நீ ஆனந்தமாய் உன் வாழ்க்கையை அனுபவிக்கும்படியும் இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு வழிகாட்டுறேன். உன் மனித நேயத்தின் மூலமாக தானே நீ எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிற. அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்குள்ள ஒரு பாகமாக பிரிச்சுக்கிட்டு கெட்டதையே நடந்ததையும் கெட்டதையே நிகழ்ந்ததையும் யோசிக்கிறீங்க? எப்போதுமே என் பிள்ளையான்னு நீங்கள் என் செயல்களைத்தான் செய்ய வேண்டும். அதாவது நான் சொல்லக்கூடிய நல்ல செயல்களை செய்யுங்க. நல்ல குணத்தை உங்களுக்குள்ள வளர்த்துக்க பாரு என் செல்வமே.
இனி உனக்கான காலம், உன் வாழ்க்கைக்கான வெற்றி காலம் ஆரம்பமாயிடுச்சு. இனிமே எல்லா விஷயங்களும் நீ நினைச்சதை விட சிறப்பாக நடந்து முடியும். அப்பாங்கிற அந்த அதிசயமான புத்தகத்தையும் அம்மாங்கிற அறிவு அறிவு அதிகம் அன்பு கொண்ட நல்ல தாயுள்ளத்தையும் உனக்கு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையிலே யாரும் இல்லைன்னு மட்டும் நீ நினைக்காத. வாழ்க்கையை நீயாக தான் இருக்கிறாய் என நினைத்து வாழ பழகிட்டினா வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இந்த வராகியம்மா நானும் உனக்கான சந்தோஷங்களை தரப்போகிறேன்.